என் அன்பான பிள்ளையே, கடனா? கவலையா? கலங்காதே, நான் மாற்றுவேன். நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த தருணத்தில் உன் மனதுக்குள் எத்தனை கணக்குகள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்குத் தெரியும். நீ வெளியே சாதாரணமாக நடந்து கொண்டாலும் உன் உள்ளத்தில் ஒரு அமைதியற்ற சுமை இருக்கிறது. வட்டி, தவணை, அழைப்புகள், நினைவூட்டல்கள் இவை எல்லாம் சேர்ந்து உன் மனதை அழுத்திக் கொண்டிருக்கிறது. சில நேரங்களில் நீ சிரித்தாலும் அது முழு மனதுடன் இல்லை. சில இரவுகள் நீ தூங்காமல் விழித்திருக்கிறாய். இந்த சுமை எப்போது குறையும் என்று அமைதியாக கேட்டிருக்கிறாய். ஆனால் இன்று நான் உனக்கு உறுதியாகச் சொல்கிறேன், இந்த நிலை நிரந்தரம் அல்ல. இந்த சுமை உன் அடையாளம் அல்ல, இது உன் முடிவு அல்ல. நீ எடுத்த கடன் ஒரு சூழ்நிலையின் காரணமாக இருக்கலாம். குடும்பத் தேவைக்காக, அவசர மருத்துவத்திற்காக, வீடு, கல்வி, தொழில், ஏதோ ஒரு நல்ல நோக்கத்திற்காக நீ எடுத்த முடிவு. சில முடிவுகள் சரியாக இருந்திருக்கலாம், சில தவறாக இருந்திருக்கலாம். ஆனால் குற்ற உணர்ச்சி உன்னை தாழ்த்த விடாதே. குற்ற உணர்ச்சி தீர்வு அல்ல, தெளிவுதான் தீர்வு. முதலில் உன் மனம் அமைதியாக வேண்டும். பயம் இருக்கும் வரை நீ சரியாக யோசிக்க முடியாது. என்னால் முடியாது என்ற எண்ணம் உன்னை கட்டி வைக்கும். இன்று அந்த எண்ணம் உடைய வேண்டும். நீ சொல்ல வேண்டும், இந்த கடன் என்னை கட்டுப்படுத்தாது. நான் உனக்கு ஒரு புதிய பார்வையை தருகிறேன். கடன் ஒரு சுமைதான், ஆனால் அது உன்னை ஒழுங்கு கற்றுக் கொடுக்கவும் முடியும். அது உன் செலவுகளை பார்க்கச் செய்கிறது. அது உன் முன்னுரிமைகளை தெளிவாக்குகிறது. அது உன்னை திட்டமிட கற்றுக் கொடுக்கிறது. இந்த அனுபவம் உன்னை பலப்படுத்தும். மாற்றம் எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? முதலில் உன் சிந்தனை மாறும். நீ பதட்டமாக முடிவெடுக்க மாட்டாய். நீ ஒவ்வொரு செலவையும் கவனிக்க ஆரம்பிப்பாய். தேவையற்ற வெளியேற்றங்கள் குறையும். உன் கையில் இருக்கும் சிறிய தொகையும் மதிப்புடையதாக மாறும். பிறகு ஒரு புதிய வாய்ப்பு திறக்கும். அது பெரியதாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அது தொடக்கம். ஒரு கூடுதல் வருமானம், ஒரு உயர்வு, ஒரு சிறிய தொழில் வாய்ப்பு, ஒரு எதிர்பாராத உதவி. அந்த சிறிய ஓட்டம் மெதுவாக போது உன் இதயத்தில் இப்படிச் சொல்லு: கர்த்தாவே, என் கடன் சங்கிலியை தளர்த்தும். என் மனத்தில் அமைதி கொடு. என் கைக்கு ஞானம் கொடு. என் வாழ்க்கையில் புதிய வருமான கதவு திற. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை வலுப்படுத்தும்.
உன் உள்ளம் வலுவானால் உன் முடிவுகள் தெளிவாகும். தெளிவான முடிவுகள் விடுதலையை உருவாக்கும். ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று. அது ஒரே நாளில் நடக்காது. ஆனால் தொடர்ந்து நடக்கும். ஒவ்வொரு மாதமும் சிறிது குறையும். ஒவ்வொரு நாளும் உன் மனம் லேசாகும். நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை குறையும். கடன் தொகை தளரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் வீட்டில் அமைதி திரும்பும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் உருவாகும். நீ பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த காலம் கடினம்தான். ஆனால் அது என்னை உடைக்கவில்லை. அந்த கடன் சுமை என்னை ஒழுங்காக வாழ கற்றுக் கொடுத்தது. கடனா? கவலையா? கலங்காதே. நான் மாற்றுவேன். இன்று உன் பயம் குறைகிறது. இன்று உன் மனம் அமைதியாகிறது. இன்று உன் புதிய ஆரம்பம் தொடங்குகிறது. உன் விடுதலை நெருங்குகிறது. நீ தளராதே. நம்பிக்கையை பிடித்திரு. உன் கடன் சுமை உடையும். வார்த்தை ஒரு ஆறுதல் சொல்லாக மட்டும் அல்ல, இது உன் வாழ்க்கையில் தொடங்கும் ஒரு மாற்றத்தின் அறிவிப்பு. நீ இன்று சுமந்து கொண்டிருப்பது ஒரு கணக்கில் இருக்கும் எண் மட்டும் அல்ல, அது உன் மனதில் தினமும் திரும்பி திரும்பி வரும் எண்ணங்கள். அது சில நேரங்களில் உன் சிரிப்பை குறைக்கும் அழுத்தம். அது உறங்கும் நேரத்திலும் அமைதியை கெடுக்கும் சுமை. நீ நினைத்திருக்கலாம், என் வாழ்க்கை முழுவதும் இதே நிலைதானா? நான் எவ்வளவு உழைத்தாலும் இது குறையவே இல்லையே. என்ன தவறு செய்தேன்? என் பிள்ளையே, இது உன் முடிவு அல்ல, இது ஒரு பருவம். பருவம் மாறும். இந்த சுமை நிரந்தரம் அல்ல. கடன் உன் மதிப்பை நிர்ணயிக்காது. அது உன் திறமையை குறைக்காது. அது உன் எதிர்காலத்தை முடிக்காது. அது ஒரு சூழ்நிலை மட்டுமே. சூழ்நிலைகள் மாறும். முதலில் உன் மனம் மாற வேண்டும். பயம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை நீ தெளிவாக முடிவெடுக்க முடியாது. இன்று அந்த பயத்தை நான் தொடுகிறேன். அது தளர ஆரம்பிக்கிறது. நீ ஆழமாக மூச்சு விடுவாய். நீ உள்ளத்தில் அமைதியை உணர ஆரம்பித்தாய். எனக்கு உதவி யாரிடமிருந்து வரும்? உதவி எப்போதும் எதிர்பாராத வழியில் வரும். ஒரு வாய்ப்பு, ஒரு புதிய வேலை, ஒரு உயர்வு, ஒரு சிறிய தொழில், ஒரு திடீர் உதவி, ஒரு நல்ல செய்தி. இந்த எல்லாம் சேர்ந்து உன் சுமையை குறைக்கும். ஆனால் மாற்றம் ஒரு நாளில் முழுமையாக நடக்காது. அது ஒரு நடைபாதை. அந்த நடைபாதையில் நீ ஒவ்வொரு நாளும் சிறிய முடிவுகளை எடுக்க வேண்டும். தேவையற்ற செலவை நிறுத்து.
சிறிய சேமிப்பை தொடங்கு. உன் திறமைகளை பயன்படுத்தி கூடுதல் வருமானத்தை தேடு. இந்த சிறிய முடிவுகள்தான் பெரிய விடுதலையின் விதைகள். நீ உன் இதயத்தில் இப்போது பேசு. என் கடன் என்னை கட்டுப்படுத்தாது. என் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் வருகிறது. என் மனத்தில் அமைதி நிலைக்கிறது. என் கையில் ஞானம் இருக்கிறது. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை பலப்படுத்தும். உன் உள்ளம் பலமானால் உன் முடிவுகள் தெளிவாகும். தெளிவான முடிவுகள் உன் கடன் சுமையை குறைக்கும். ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து சிரிப்பாய். இது சாத்தியமா என்று நீயே கேட்பாய். ஏனெனில் அந்த சுமை மெதுவாக குறைந்திருக்கும். உன் வாழ்க்கையில் ஒழுங்கு உருவாகியிருக்கும். உன் மனதில் அமைதி நிலைத்திருக்கும். நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை குறையும். கடன் தொகை தளரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் வீட்டில் சமாதானம் மலரும். உன் வாழ்க்கையில் புதிய நிதி ஆரம்பம் உருவாகும். நீ கைவிடாதே. நீ தளராதே. நீ நம்பிக்கையை இழக்காதே. கடனா? கவலையா? கலங்காதே. நான் மாற்றுவேன். இன்று உன் சுமை லேசாகிறது. இன்று உன் மனம் அமைதியாகிறது. இன்று உன் நிதி திருப்புமுனை தொடங்குகிறது. உன் விடுதலை நிச்சயம். நான் உனக்கு ஒரு புதிய பார்வையை தருகிறேன். கடன் ஒரு சுமைதான், ஆனால் அது உன்னை ஒழுங்கு கற்றுக் கொடுக்கவும் முடியும். அது உன் செலவுகளை பார்க்கச் செய்கிறது. அது உன் முன்னுரிமைகளை தெளிவாக்குகிறது. அது உன்னை திட்டமிட கற்றுக் கொடுக்கிறது. இந்த அனுபவம் உன்னை பலப்படுத்தும். மாற்றம் எப்படி ஆரம்பிக்கும் தெரியுமா? முதலில் உன் சிந்தனை மாறும். நீ பதட்டமாக முடிவெடுக்க மாட்டாய். நீ ஒவ்வொரு செலவையும் கவனிக்க ஆரம்பிப்பாய். தேவையற்ற வெளியேற்றங்கள் குறையும். உன் கையில் இருக்கும் சிறிய தொகையும் மதிப்புடையதாக மாறும். பிறகு ஒரு புதிய வாய்ப்பு திறக்கும். அது பெரியதாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அது தொடக்கம். ஒரு கூடுதல் வருமானம், ஒரு உயர்வு, ஒரு சிறிய தொழில் வாய்ப்பு, ஒரு எதிர்பாராத உதவி. அந்த சிறிய ஓட்டம் மெதுவாக பெருகும். நீ இப்போது உன் இதயத்தில் இப்படிச் சொல்லு. கர்த்தாவே, என் கடன் சங்கிலியை தளர்த்தும். என் மனத்தில் அமைதி கொடு. என் கைக்கு ஞானம் கொடு. என் வாழ்க்கையில் புதிய வருமான கதவு திற. இந்த வார்த்தைகள் உன் உள்ளத்தை வலுப்படுத்தும். உன் உள்ளம் வலுவானால் உன் முடிவுகள் தெளிவாகும். தெளிவான முடிவுகள் விடுதலையை உருவாக்கும். ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று. அது ஒரே நாளில் நடக்காது. ஆனால் தொடர்ந்து நடக்கும்.
ஒவ்வொரு மாதமும் சிறிது குறையும். ஒவ்வொரு நாளும் உன் மனம் லேசாகும். நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை குறையும். கடன் தொகை தளரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் வீட்டில் அமைதி திரும்பும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் உருவாகும். நீ பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த காலம் கடினம்தான். ஆனால் அது என்னை உடைக்கவில்லை. அந்த கடன் சுமை என்னை ஒழுங்காக வாழ கற்றுக் கொடுத்தது. கடனா? கவலையா? கலங்காதே, நான் மாற்றுவேன். இன்று உன் பயம் குறைகிறது. இன்று உன் மனம் அமைதியாகிறது. இன்று உன் புதிய ஆரம்பம் தொடங்குகிறது. உன் விடுதலை நெருங்குகிறது. நீ தளராதே. நம்பிக்கையை பிடித்திரு. உன் கடன் சுமை உடையும். நீ இந்த வார்த்தையை கேட்கும் இந்த நேரத்தில் உன் இதயத்தில் ஒரு சுமை இருக்கிறது. அது மற்றவர்கள் பார்க்க முடியாத சுமை. வெளியில் நீ சாதாரணமாக பேசுகிறாய், சிரிக்கிறாய், வேலை செய்கிறாய். ஆனால் உன் உள்ளத்தில் ஒரு அழுத்தம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. கணக்கை நினைத்தாலே உன் மனம் துடிக்கிறது. வட்டியை நினைத்தாலே மூச்சு கனமாகிறது. இந்த மாதம் எப்படி, அடுத்த மாதம் எப்படி என்ற கேள்விகள் உன்னை விடாமல் பிடித்திருக்கின்றன. ஆனால் இன்று நான் உனக்கு சொல்ல வருவது, இந்த நிலை நிரந்தரம் அல்ல. இந்த கடன் உன் எதிர்காலத்தை முடிக்காது. இந்த சுமை உன்னை உடைக்காது. நீ எடுத்த கடன் உன் குடும்பத்திற்காக இருக்கலாம், அவசர தேவைக்காக இருக்கலாம், ஒரு கனவுக்காக இருக்கலாம். சில முடிவுகள் உன் கட்டுப்பாட்டுக்கு வெளியே நடந்திருக்கலாம். சில விஷயங்கள் உன் எதிர்பார்ப்பை தாண்டி சென்றிருக்கலாம். ஆனால் குற்ற உணர்ச்சி உன்னை கட்டிப் போட வேண்டாம். குற்ற உணர்ச்சி உன்னை பலவீனப்படுத்தும். தெளிவுதான் உன்னை விடுவிக்கும். முதலில் உன் மனம் அமைதியாக வேண்டும். பயம் இருக்கும் வரை நீ தீர்வை காண மாட்டாய். இன்று அந்த பயம் குறைகிறது. நீ ஆழமாக மூச்சுவிடு. உன் உள்ளத்தில் சொல்லு, இந்த கடன் என்னை நிர்ணயிக்காது. நான் உனக்கு ஒரு புதிய ஆரம்பத்தை தருகிறேன். உன் வாழ்க்கையில் ஒழுங்கு வர ஆரம்பிக்கும். நீ உன் செலவுகளை கவனிக்க ஆரம்பிப்பாய். தேவையற்ற வெளியேற்றங்கள் நிற்கும். சிறிய சேமிப்புகள் உருவாகும். நீ நினைக்காத ஒரு வாய்ப்பு திறக்கும். அது ஒருவேளை ஒரு புதிய வேலை, ஒருவேளை ஒரு உயர்வு, ஒருவேளை ஒரு கூடுதல் வருமானம்.
ஒருவேளை எதிர்பாராத உதவி. அந்த சிறிய ஓட்டம் மெதுவாக பெருகும். உன் கடன் சுமை மெதுவாக தளரும். நீ இப்போது உன் இதயத்தில் ஜெபிக்க வேண்டும். கர்த்தாவே, என் மனதில் அமைதி கொடு. என் வாழ்க்கையில் நிதி ஞானம் கொடு. என் கடன் சங்கிலியை உடை. என் கைக்கு புதிய வாய்ப்பு திற. இந்த ஜெபம் வெறும் வார்த்தைகள் அல்ல, அது உன் மாற்றத்தின் விதை. ஒரு நாள் நீ உன் கணக்கை பார்த்து ஆச்சரியப்படுவாய். இது எப்படி இவ்வளவு குறைந்தது என்று. நீ பின்னோக்கி பார்த்து சொல்வாய், அந்த காலம் கடினம்தான், ஆனால் அது என்னை ஒழுங்கு கற்றுக் கொடுத்தது. நான் உன் வாழ்க்கையின் மீது அறிவிக்கிறேன். வட்டி சுமை குறையும். கடன் தொகை தளரும். உன் மன அழுத்தம் நீங்கும். உன் வீட்டில் சமாதானம் திரும்பும். உன் வாழ்க்கையில் நிதி சுதந்திரம் உருவாகும். கடனா? கவலையா? கலங்காதே, நான் மாற்றுவேன். இன்று உன் பயம் குறைகிறது. இன்று உன் மனம் லேசாகிறது. இன்று உன் நிதி திருப்புமுனை தொடங்குகிறது. நீ கைவிடாதே. நீ தளராதே. நம்பிக்கையை பிடித்திரு. உன் கடன் சுமை உடையும். உன் வாழ்க்கை திரும்பும். உன் விடுதலை நெருங்குகிறது.
இந்த சேவை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் எங்கள் சேனல் மெம்பர்ஷிப்ல ஜாயின் செய்து இணைந்து கொள்ளுங்கள். சிறப்பு ஜெபங்களும் பிரத்யேக செய்திகளும் உங்களுக்காக காத்திருக்கின்றன. மேலும் சூப்பர் thanks மூலம் இந்த சேவையை ஆதரிக்கலாம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.